எதற்காக உச்சபட்ச பதவியில் இருக்கின்ற பெரிய தலைவர்கள், அமைச்சர்கள் சொல்லுகிறார்கள், பங்கு சந்தையில முதலீடு பண்ணுங்கள் என்று. பங்கு சந்தையில முதலீடு பண்ணால் வளர்ச்சி பெறலாம். சிறுக சிறுக சேர்த்திருந்த பணத்தை பங்கு சந்தையில முதலீடு செய்கிறார்கள். ரிசல்ட், தேர்தல் முடிவுகள் வருவதற்கு முன்பு ஆயிரக்கணக்கான புள்ளிகள் Bombay stock exchange, national stock exchange வணிகத்தில் ஏறுகிறது. தேர்தல் முடிவு வந்து கொண்டே இருக்கிறது, இறங்குகிறது. வரவு செலவு என்னவென்றால் முப்பத்தஞ்சு லட்சம் கோடி ஏறி இருக்கிறது, முப்பத்தஞ்சு லட்சம் கோடி இறங்கி இருக்கிறது. இதையெல்லாம் இந்த தேசத்தில் ஏமாற்றப்பட்ட வழக்குகள். எதற்காக ஏமாற்றினார்கள்? இதற்கு பின்புலமாக இருப்பவர்கள் யார்? யார்? SEBI. SEBI மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதானி பங்குகள் ஏறுகிறது, இறங்குகிறது. என்ன காரணம்? இயற்கையாக ஏறினால் யாரும் கேட்க போவதில்லை, இயற்கையாக இறங்கினால் யாரும் கேட்க போவதில்லை. செயற்கையாக ஏற்றுகிறார்கள், செயற்கையாக இருக்கிறார்கள். யார் இந்த மாதவி பூரி பூச்? இவர் ஏற்கனவே இவர் இவருடைய கணவரும் அதானியுடைய பங்குகளிலே முதலீடு செய்திருக்கிறார்கள். மொரிஷியஸில் இருக்கிற ஆப்ஷோர் கம்பெனி என்று சொல்லுவார்கள். இங்கிருந்து பணத்தை எடுத்துட்டு போய் அங்க முதலீடு, அங்கே இருந்து அந்த பணத்தை கௌதம் அதானி மூலமாகவும் வினோத் அதானி மூலமாகவும் முதலீடு செய்கிறார்கள். இவரை SEBI தலைவராக்க வேண்டும் என்று மோடி முடிவு செய்கிறார். SEBI தலைவர் நாளைக்கு ஆகிறார் என்றால் இன்றைக்கு பங்குகளை எல்லாம் கணவர் மீது மாற்றுகிறார். அவர்தான் இன்று செபியோட தலைவராக இருக்கிற மாதவி பூரி பூச் என்பவர். எவ்வளவு பெரிய கொடுமை! யார் இந்த தேசத்திற்கு எதிராக சிந்திக்கிறார்களோ, யார் ஊழலுக்கு துணை போகிறார்களோ அவர்கள் உச்சபட்ச பதவியில் அமர்த்தப்படுகிறார். என்ன அநியாயம்! எந்த தேசத்திலும் இப்படிப்பட்ட ஊழலும் கொடுமையும் நடக்குமா? மோடி ஆட்சியிலே நடந்திருக்கிறது. எங்கள் தலைவர் ராகுல் காந்தி என்ன கேட்கிறார்? இவ்வளவு லட்ச கோடிகள் இழப்பீடு நடந்திருக்கிறது, நீங்கள் ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி கூட்டு நாடாளுமன்றத்தை உறுப்பினர்களை அமைத்து விசாரணை நடத்துங்கள். இந்த விசாரணையிலே என்ன வருகிறதோ அந்த உண்மையை நாட்டு மக்களுக்கு சொல்லுங்கள் என்றுதான் கேட்கிறார். எங்கள் தலைவர் ராகுல் காந்தி கேட்பது யாருக்காக? மக்களுக்காக, இந்த தேசத்திற்கான குரலாக கேட்கிறார். ஏன் மறுதளிக்கிறீர்கள்? ஒன்றுமே குற்றம் நடக்கவில்லை என்று சொல்லுகிறீர்கள். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இரண்டாவதாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு பத்தாண்டுகளுக்கு ஒரு முறை நடத்த வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மோடி அரசு நடத்தவில்லை. ஏன் நடத்தவில்லை? சமூக நீதி மீது நம்பிக்கை இல்லாத கட்சி பாஜக. சமூக நீதி மீது நம்பிக்கை இல்லாதவர்கள் ஆர் எஸ் எஸ் சார்ந்தவர்கள். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தவில்லை, மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தவில்லை. அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக எல்லா திட்டங்களையும் தீட்டி வருகிறார்கள். எதற்காக மகாத்மா காந்தியடிகள் வழியில ஜவஹர்லால் நேரு பிரதமராக இருக்கும் பொழுது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அரசியலமைப்பு சட்டத்தை எந்த தேசத்திலும் இல்லாதவர்களுக்கு வலிமையான அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றினார். அதை பாதுகாக்கின்ற கடமை மோடிக்கு இருக்கிறதா இல்லையா? இந்த தேசத்தை கட்டி அமைத்தவர்கள், தேச கட்டமைப்பை உருவாக்கியவர்கள், சுதந்திரம் அடையும் போது ஒரு குண்டூசி தயாரிப்பதற்கு கூட இந்த தேசத்தில நாதி இல்லை. ஜவஹர்லால் நேருடைய முயற்சியால் தேசம் கட்டமைக்கப்பட்டது. கிராமத்துல சொல்லுவார்கள், நெல்லவாயன் சம்பாதித்தால் நாரவாயன் அனுபவிப்பான் என்று. எங்களுடைய தலைவர் ஜவஹர்லால் நேருடைய கட்டமைப்பு, எங்களுடைய தலைவி அன்னை இந்திரா காந்தியுடைய முயற்சி, தியாகம், தலைவர் ராகுல் ராஜீவ் காந்தியுடைய விஞ்ஞான யுக புரட்சி, பஞ்சாயத்து ராஜ் சட்டம், இப்படிப்பட்டதையெல்லாம் கொண்டு வந்த தலைவர்கள் இந்த தேசத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். இந்த தேசம் என்பது இப்பொழுது அதானியிடம் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இதைத்தான் எங்கள் தலைவர் வன்மையாக கண்டிக்கிறார். இந்த தேசத்துடைய குரலாக இருக்கிறார். எங்களுடைய கோரிக்கை இதுதான். இடி அமலாக்கத்துறை, அமலாக்கத்துறை யாருக்கு சம்மன் அனுப்பியது? அன்னை சோனியா காந்தி, தலைவர் ராகுல் காந்திக்கு. அமலாக்கத்துறை அதிகாரிகளை இந்த தேச விடுதலைக்காக போராடிய குடும்பம், இந்த தேச விடுதலைக்காக தன்னுயிரை நீத்த தலைவர்கள், இந்த தேச விடுதலைக்காக பத்தாண்டுகளுக்கு மேல் சிறையில் இருந்த ஜவஹர்லால் நேரு, அந்த குடும்பத்திற்கு நீங்கள் சம்மன் அனுப்பினீர்களா? எங்கள் தலைவர் ராகுல் காந்தி பிரதமராக அமருவார். அமலாக்கத்துறை அதிகாரிகள் பதில் சொல்ல வேண்டும். யாரும் விட்டுவிடப் போவதில்லை. ஒரு வினையை விதைக்கிறீர்கள் என்றால் அதற்கு எதிர்வினை வரும். எங்களை பொறுத்தவரைக்கும் சிறையும் வீடும் சமமானது. இப்பொழுது கூட காவல்துறை சிறைக்கு போங்கள் என்றால் நாங்கள் சிறைக்கு போக தயாராக இருக்கிறோம். வீட்டுக்கு போங்கள் என்றால் வீட்டுக்கு போவோம். சிறையும் வீடும் எங்களுக்கு ஒன்றுதான். ஏனென்றால் எங்களுடைய ரத்த நாளங்களில் எங்களுடைய மூதாதையர்கள், எங்களுடைய முப்பாட்டன்கள் சுதந்திர போராட்ட தியாகிகளாக வாழ்ந்தவர்கள். ஆனால் பாஜகவும் ஆர் எஸ் எஸ் சொல்ல முடியுமா? பாஜக சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டதா? ஆர் எஸ் எஸ் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டதா? எங்கள் தலைவர்கள் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தார்களா? உங்கள் தலைவர்கள் எழுதி கொடுத்தார்கள். ஆகவே அமலாக்கத்துறையை வைத்து, சிபிஐ வைத்து, இன்கம் டாக்ஸை வைத்து எவ்வளவு காலம் எவ்வளவு பேரை நீங்கள் மிரட்ட முடியும்? எவ்வளவு காலம் எவ்வளவு பேரை மிரட்ட முடியும்? உங்களுடைய ஆட்சி என்பது ஊசலாட்டத்தில் இருக்கிறது. எந்த நேரத்திலும் கீழே விழும், எந்த நேரத்திலும் கவிழும். இடது பக்கம் இருப்பவரும் வலது பக்கம் இருப்பவரும் யார் என்று உங்களுக்கு தெரியும். சந்திரபாபு நாயுடுவை படியுங்கள், நிதிஷ்குமாரை படியுங்கள். எவ்வளவு காலம் உங்களை விட்டு பிடிக்க போகிறார் என்பதை பார்த்துக் கொண்டுதான் இருக்கிறோம். உங்களுடைய ஹனிமூன் ஓவர், உங்களுடைய கிளைமாக்ஸ் நெருங்கி கொண்டிருக்கிறது. உங்களுடைய ஆட்சிக்கு ஆபத்து நெருங்கி கொண்டிருக்கிறது. ஒருபோதும் இந்த தேசத்து மக்கள் உங்களை அனுமதிக்க மாட்டார்கள். நியாயமான முறையில் தேர்தல் நடந்திருந்தால் நாம் ஆட்சியை அமைத்திருப்போம். நியாயமான முறையில் தேர்தல் நடந்ததா?
இரண்டு அறிக்கை, ஒரு புள்ளி விவரம் தேர்தல் நடந்தவுடன் ஒன்று சொல்லுகிறது, அதற்கு பிறகு ஒரு புள்ளி விவரம் எங்களுடைய பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் புள்ளி விவரத்தோடு சொல்லியிருக்கிறார். எழுபது தொகுதிக்கு மேல் நாங்கள் வெற்றி பெற்றிருக்க வேண்டும், எழுபது தொகுதிக்கு மேல் நாங்கள் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். ரீகவுண்ட் கேட்கிறார், ஒரு வாக்கில் வெற்றி பெற்ற வேட்பாளர் உடனே பாஜக வெற்றி பெற்றது என்று அறிவிக்கிறீர்கள். இந்த தில்லு முள்ளுகள் எல்லாம் நீண்ட நெடிய நாட்கள் நீடிக்காது. மோடி அரசே, எங்கள் தலைவர் ராகுல் காந்தி இந்த தேசத்திற்காக அனுப்பப்பட்டவர், இந்த தேசத்தின் குரல், இந்த தேசத்தின் முகம். அவரை பார்த்தால் உங்களுடைய அமைச்சர்களுக்கும் உங்களுக்கும் ஏன் நடுக்கம் வருகிறது? எதிர்கொள்ள முடியவில்லை. அவர் கேட்கிற கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்ல முடியவில்லை. ஏனென்றால் அவர் இந்த தேசத்தின் குரலாக இருக்கிறார், இந்த மக்களின் முகமாக இருக்கிறார். ஆகவே இரண்டு ஒரு நாட்களில் அழைப்பை விடுத்து வந்திருக்கின்ற என்னுடைய தலைவர் பெருமக்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். தொண்டர்களுக்கு தொண்டராக நாம் அனைவரும் வேலை பார்ப்போம். தொண்டர்களின் தொண்டர்களாக நாம் பணியாற்றுவோம். இந்த தேசம் மிகவும் ஆபத்தான நிலையில் இருக்கிறது. இந்த நாட்டை விழுங்க துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒருபோதும் தமிழ்நாடு அனுமதிக்காது, தமிழ்நாட்டு மக்கள் அனுமதிக்க மாட்டார்கள். தமிழ்நாட்டு மக்களை அணி திரட்டுவோம். ஆனால் அமலாக்கத்துறை அலுவலகம் முன்பாக நாம் இங்க போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கிறோம். அமலாக்கத்துறையை பாஜக என்பது ஒரு நவீன வாஷிங் மிஷின். யாராவது தவறு செய்துவிட்டு வழக்குகளை மாட்டிக்கொண்டு பாஜகவில் சேர்ந்தால் அவர் வெண்மையாக வெளியில வருவார். அது எப்படி வெண்மையா வருவாரு? சந்திரபாபு நாயுடுக்கு அந்த ரகசியம் தெரியும். சந்திரபாபுடைய கட்சியில நாலு நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர், ஒருத்தர் வெங்கடேஷ், ஒருத்தர் சௌத்ரி, ஒருத்தர் சதீஷ், நான்கு பேர். இந்த நான்கு பேர் மேலையும் அமலாக்கத்துறை ரைடு அதிகாரம் கேட்டுட்டு இருப்பாங்க. எல்லா அதிகாரம் நின்றுட்டு தானே இருக்காங்க. எட்டி பார்த்தா அமலாக்கத்துறை, எட்டி பார்த்தா சிபிஐ, எல்லாம் ரைடு பண்ணாங்க. ரைடு பண்ணி என்ன நடந்தது? பத்திரங்களை பத்திரங்களை பறிமுதல் செய்தார்கள். வைரங்கள், தங்கங்கள் எல்லாத்தையும் பறிமுதல் செய்தாங்க. செஞ்சுட்டு இவங்கெல்லாம் குற்றவாளிகள் நிரூபிச்சாங்க. இவங்க நாலு பேரும் தீர்மானம் போட்டு பிஜேபியில சேர்ந்துட்டாங்க. சேர்ந்துட்ட உடனே எல்லா வழக்குகளும் திரும்ப பெறப்படுகின்றன. வாஷிங் மிஷின் நிர்மா என்பதை கேள்விப்பட்டு இருப்பீர்கள். மோடி ஒரு வாஷிங் மிஷின் நிர்மாவாக ஒரு கட்சி நடத்தி கொண்டிருக்கிறார், ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்ல, சரத்பவார் என்ற தலைவருடைய அண்ணன் மகன் அஜித் பவார் ஒரு லட்சம் கோடிக்கு மேல ஊழல்னு கைது பண்ணாங்க. அவர் அந்த கட்சியில கூட்டணி வச்ச உடனே அவர் சுத்தமானவரா, பரிசுத்தம் பெற்றவரா வெளியில வரார்.
அதே மாதிரி டிஎம்சி திரிணாமுல் காங்கிரஸ் உடைய தலைவர்கள் எல்லோரையும் மிரட்ட வேண்டியது. நான் கேட்கிறேன், அமலாக்க அமலாக்கத்துறைக்கு அமலாக்கத்துறையை இதுதானா உங்களுடைய வேலை? உங்களுடைய தாய் தந்தை உங்க மூதாதையர்கள் என்ன கனவு இருப்பார்கள்? குற்றம் என்றால் குற்றம் என்றே நிரூபியுங்கள். எதற்கு திரும்ப வருகிறீர்கள்? மோடி சொன்னால் வழக்கு போடுகிறீர்கள், மோடி சொன்னால் திரும்ப வருகிறீர்கள். ஆனால் ஒன்று மட்டும் சொல்லுகிறேன், ஒருவன் இந்த தேசத்தை காப்பாற்றுவதற்கு பிறந்திருக்கிறார். அவர்தான் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி. அவர்கள் நீங்கள் பதில் சொல்ல வேண்டும். என்னென்ன பொய் வழக்குகள் போடுகிறீர்களோ, C R P C, I P C, polling standing rule, இப்போது நீங்கள் கொண்டு வந்திருக்க சங்கீதா கீச்சா மாச்சா என்னென்னவோ சட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க. இந்த சட்டங்கள் உங்களுக்கு எதிராகவும் பாயும், உங்களுக்கு எதிராகவும் பாயும். நீதி அரசர்கள் நல்லவர்களும் இந்த தேசத்தில் இருக்கிறார்கள், புறந்தள்ளி விட முடியாது. நீதிபதிகள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு மேல் இந்த தேசத்தின் நீதி தேவனாக இருக்கின்ற எங்கள் தலைவர் ராகுல் காந்தி பார்த்து கொண்டிருக்கிறார். எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை. மோடி அரசு, ஒன்றிய அரசு, எச்சரிக்கை, எச்சரிக்கை.